ப்ரொடியூசர் ஐசரி கணேசோட மகள் பிரீதாக்கு இன்னைக்கு செம கிராண்டா கல்யாணம் நடந்திருக்கிற நிலையில இந்த விழாக்கு பல நடிகர்கள் மற்றும் அரசியல் தலைவர்கள் கலந்திருக்காங்க. அந்த வகையில இந்த வெட்டிங்க்கு நடிகர் Ravi mohan உம் அவரோட தோழியான சிங்கர் Keneesha பிரான்சிஸும் ஜோடியா கலந்திருக்காங்க. அங்க எடுக்கப்பட்ட ஒரு சில போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. நடிகர் Ravi mohanஉம் அவரோட மனைவி ஆர்த்தியும் பிரிஞ்சுட்டாங்கன்ற விஷயம் பலருக்கும் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. Ravi mohan தான் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிருக்காரு. ஆனா ஆர்த்தி டிவோர்ஸ் கொடுக்க மறுத்துட்டு வராங்கன்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் Ravi mohanஉம் Keneesha பிரான்சிஸும் ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க. அதனாலதான் இவர் ஆர்த்தியை டிவோர்ஸ் பண்றாருன்னு சோசியல் மீடியால ஒரு சில மூத்த பத்திரிகையாளர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆனா அதுக்கு ஜெயம் ரவி பாத்தீங்கன்னா Keneesha பிரான்சிஸும் நானும் நல்ல நண்பர்கள் மட்டும் தானே சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி Keneesha பிரான்சிஸும் பாத்தீங்கன்னா ஜெயம் ரவியோட விவாகரத்துக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மதமும் கிடையாது, என் மேல வீண் பழி போடாதீங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்ப ஐசரி கணேசோட மகள் பிரீதாவோட கல்யாணத்துக்கு Ravi mohanஉம் Keneesha பிரான்சிஸும் ஜோடியா கலந்துகிட்டது மக்கள் மத்தியில பேசும் பொருளாகி இருக்கு. இதனால சோசியல் மீடியால பலரும் நீங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது உண்மைதானா, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறீங்களான்ற மாதிரி பல கேள்விகளை கேட்டுட்டு வராங்க. இதை